வீட்டு வாசல், நம்ம வீட்டு பக்கத்துலேயே, நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு வந்து ஒரு வீட்டில் உட்காந்துருந்தாங்க.
கொஞ்சம்
அங்கே கணக்கெடுப்பு எதோ பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ஒரு சிவகுழந்தை இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து வேலை செய்கிறவர், அவர் கூடவே போய் கணக்கு எடுத்துக்கின்னு ஃபோட்டோலாம் வாங்கி கொடுத்துக்கின்னு பொருள் கொடுத்துன்னு இருக்கிறவங்க. அவர் வந்து கூட இருக்கிறாரு. என்னன்னு நானும் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து வாட்ச் பண்ணுறேன். பண்ணாக்கா வெளியே வர மாதிரி தெரியல. அப்புறமா என்னன்னு கூப்பிட்டு கேட்டாக்கா இவங்க பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவர் தனிப்பட்ட ஒரு நபர். அவர் இன்னும் பூத் லெவல் ஏஜென்ட் கூட கிடையாது. அவர் அந்த இது கூட கொடுக்கல. நான் அவங்களை கேட்குறேன், வாலண்டியர்னு சொல்கிறாங்க. வாலண்டியர்னாக்கா பொதுவான ஆள் இட்டு போகணும். நீ அப்படி கட்சிக்கார இட்டு போகிற மாதிரி இருந்தால் எங்கள் கட்சிக்கார ஒருத்தர், அவங்க கட்சிக்கார ஒருத்தர் இட்டு போகணும். இது இல்லாமல் நம்ம கூட்டணிலாம் இப்போ எஸ்ஐஆர் வரக்கூடாது சொன்னோம் இல்லையா, நம்ம என்ன சந்தேகப்பட்டோமோ அது நடக்குது. அதான் அவங்க ஆளை இட்டு போயிட்டு நமக்கு வேண்டிய ஆள் பேரெல்லாம் நீக்கணும், நம்ம இதெல்லாம் இல்லாத அளவு பண்ணணும்னு தான் இந்த வேலையை பார்த்துன்னு நம்ம
இன்றைய தினம் ஓட்டு திருட்டு என்பது புதுவைக்கும் வந்துவிட்டது. புதுவை பகுதியிலே இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்துக்கொண்டு ஆளுங்கட்சியினர், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஆளுங்கட்சியை சார்ந்த அந்த நபர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தெளிவாக இன்றைய தினம் வந்திருக்கின்றது என்று சொல்லலாம்.
வீடியோ
மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனுடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே இந்த காரியம் நடந்திருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி, பெண் அதிகாரி அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். அந்த வீட்டிலேயே உள்ளேயே அந்த அடுத்த கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக ரங்கசாமி கட்சியை சார்ந்தவர்கள் அங்கு உள்ளிருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 10 நிமிடங்களுக்கு மேலாக அந்த இடத்தில் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் எந்த விதமான பூத் ஏஜென்ட்டும் கிடையாது. பிஎல்ஓ பிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலேயும் அவர் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெண் அதிகாரி என்ன கூறுகின்றார்கள் என்று சொன்னால், இவர் வாலண்டியர் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎல்ஓ இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் வந்து எல்லா தொகுதிக்கும் எல்லா பூத் ஏஜென்ட்டையும் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணிட்டோம். காங்கிரஸ் கட்சியானது நாங்கள் முழுமையாக பண்ணியிருக்கிறோம். ஏறக்குறைய பார்த்திங்கன்னா அந்த பிஎல்ஓ என்று இருக்கக்கூடிய அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து பிஎல்ஏ 1 என்று சொல்லக்கூடிய அந்த பிஎல்ஏ 2 என்று சொல்லக்கூடிய அந்த ஏஜென்ட்டுக்கு முதல்ல நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லணும். ஆனால் அந்த விதமான செய்திகள் எதுவுமே எந்த இடத்துலையும் கொடுக்கல. புதுவையில் எந்த இடத்துலையும் யாருக்கும் கொடுக்கல. அவங்க இஷ்டத்துக்கு போகிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வராங்க, எங்கே போகிறாங்கன்னு கூட தெரியல. நாங்கள் என்ன கேட்டோம், நேற்று கூட ஒரு அந்த தொகுதியினுடைய அதிகாரி, அந்த ஒரு தொகுதியை பார்க்கக்கூடியவர், அந்த அதிகாரி இடத்துல பேசுகின்ற நேரத்தில் நீங்கள் அந்த BLO என்று சொல்லக்கூடிய அதிகாரி எந்த பகுதிக்கு எந்த தெருவுக்கு செல்கின்றார் என்று சொல்லக்கூடிய செய்தியை நிச்சயமாக எங்களுக்கு பகிர வேண்டும். ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே நாளை தினம் அந்த ஒரு தெருவுக்கு போகின்றார்கள் என்று சொன்னால் இன்று இரவே எங்களுடைய BLA 2 என்று சொல்லக்கூடிய அந்த பூத் லெவல் ஏஜென்ட் என்று இருக்கக்கூடிய அவருக்கு செய்தியை தர வேண்டும் என்று கேட்டிருந்தேன். ஆனால் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு செய்தி இன்றைய தினம் சட்டமன்ற லாஸ்பேட்டை பகுதியிலேயே இருக்கின்றது.
நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி
அது மட்டுமல்ல, இன்னொன்று, அது என்ன இன்னொரு இடம் சொன்னீங்க, நெருப்புக்குழி என்று சொல்லக்கூடிய பகுதி, அந்த பகுதியை வைத்துக்கொண்டே, அந்த பையை வைத்துக்கொண்டே அங்கே இருக்கக்கூடிய கட்சி நபரையுடைய பையை வைத்துக்கொண்டே அந்த காரியத்தை செய்திருந்தார்.
நெருப்புக்குழி, அங்கே அந்த பையை வச்சுக்கினே வேலை பார்க்குறாங்க. அந்த பையை, அந்த கட்சி நபரோட பையை வச்சுக்கினே தெளிவாக வேலை பார்க்குறாங்க.
முழுமையாக இன்றைய தினம் புதுவையிலே ஓட்டு திருட்டை நடத்துவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த
அது நடக்கும். வீடியோ ஆதாரத்தோடு மாட்டிக்கிறாங்க.
அரசாங்கம் செய்திருக்கின்றது. மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அதற்கு உண்டான ஆதாரத்தை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் உங்களுக்கு பகிர்வு செய்வார்கள். அதனுடைய தாக்கம் இன்றைய தினம் முழுமையாக நடந்து கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் நிச்சயமாக அந்த தலைமை அதிகாரியிடத்தில் இதை பற்றி நாங்கள் சொல்லி இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்லை, நீங்கள் வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால்
நான் சொல்கிறேன், அன்னைக்கு கூட நான் பதில் சொன்னேன். நாங்கள் வெற்றி பெற வேண்டிய எண்ணிக்கை, நான் அதாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய அவருடைய வாக்கு திருட்டின் காரணமாகத்தான் இன்றைய தினம் அது 1,36,000 என்று வந்தது.
60,000
அது மட்டுமல்ல, இந்திய லெவலேயே ஏறக்குறைய ஒரு 40-50 பாராளுமன்ற தொகுதியிலே இது போன்ற வாக்கு திருட்டு நடைபெற்று இது போன்ற வாக்கு திருட்டை நடத்தியிருக்கின்றார்கள். இது மேலும் அதிகமாக இருக்கின்றது என்பது தான் எங்களுடைய ராகுல் காந்தியினுடைய விளக்கம். அதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு இடத்திலேயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். புதுவையில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலே சொல்வதெல்லாம் உங்களுடைய வாக்குகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், பாதுகாத்து கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் இந்த பிஜேபியினுடைய ஏஜென்ட்டுகள் அதை திருடிச் செல்வார்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தையைத்தான் ஒவ்வொரு இடத்திலேயும் சொல்லி அவரிடத்திலே கையெழுத்தை வாங்குகின்றோம்.
சார், இப்போ பிஎல்ஓ போய் அவங்க கூட போனாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ எப்படி இருந்தாலும் அடுத்த கட்டமாக காங்கிரஸ் கட்சி சார்பில் வீடு வீடாக போயிட்டு யார் யார் என்னென்ன ஓட்டு இருக்குன்னு செக் பண்ண தான் போகிறாங்க. இப்போ இவங்க கூட போனது பிரச்சனைன்றீங்களா?
நீங்கள் வந்து ஏன் சொல்லாமல் போகிறீங்க? சொல்லாமல் போங்க. ஆனால் ஏன் அடுத்தவங்களை இட்டுட்டு போகிறீங்க?
அடுத்தவங்க மட்டும் சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பேரும் இட்டுன்னு போங்க.
நீங்கள் ரெண்டு பேருக்கும் ஏன் நீங்கள் மட்டும் ஏன் இட்டுட்டு போகிறீங்க?
நீங்கள் உங்கள் கட்சியை சார்ந்தவங்களை மட்டும், ஆளுங்கட்சி கூட்டணியை மட்டும் இட்டு போனீங்கன்னா என்ன, நாங்கள் சந்தேகப்பட்டது சரின்னு தானே ஆகுது. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்?
அப்போ நீங்கள் எல்லாரையும் தானே இட்டுட்டு போகணும்.
நாங்கள் சொன்னது என்ன? இந்த வாக்கு திருட்டு நடக்கும், இது ஒருதலை பட்சமாக பிஜேபி வந்து இந்த முயற்சியை பண்ணுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய நபர்களை நீக்குவாங்கன்னு நாங்கள் சந்தேகப்பட்டது சரியாக இருக்குது. இப்போ இதுக்கு தான் நாங்கள் எப்போவே நாங்கள் இதை வந்து தெரிவுபடுத்துகிறோம், இதை வந்து முறைப்படுத்தணும். ரெண்டாவது, இம்மிடியட்டாக இதை நிறுத்திட்டு எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டையும் இட்டு போகணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
இல்லை, இப்போ
இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நிறுத்திடுங்க நீங்கள் சார். என்னண்ணா?
ஆமாம்,
ஆமாம்,
இல்லை, உங்கள் தொகுதியில் இப்போ வந்து எவ்வளோ பேர்?
சரி.
ஒரு நான் சட்டமன்ற உறுப்பினர், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியிலே இது நடக்குதுன்னா இல்லாத தொகுதியில் எப்படி யார் வாட்ச் பண்ண முடியும்? எப்படி இது நேர்மையாக நடக்கும்னு சொல்கிறீங்க?
இதை நான் கூட்டு கேட்குறேன். ஒரு பூத் லெவல் ஆஃபீஸரு அவர் நடுநிலையாளர் இட்டு போனார். நடுநிலையாளரே கிடையாது அவர். வீடியோ ஆதாரம் நான் வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 10 நிமிஷமாக எடுத்து வச்சிருக்கிறேன். இவர் வந்து என்னுடைய ஆதரவாளர்.
எங்கள் வீட்டு ஃபேமிலி எல்லாமே வந்து.